பிசிஆர் சட்டம் என்பது போடப்பட்டது. கிராமங்களில் ஒரு கிராமத்தில் வந்து ஒருத்தர் வந்து பேசும்போது டக்குன்னு ஜாதியை பற்றி பேசிட்டான் அப்படின்னா அவன் மேலே பிசிஆர் போடுவாங்க. ஓகேவா? அது நியாயமான நடைமுறை, அது இருந்தது. ஆனால் இன்றைக்கு தான் எல்லாருமே பேசுகிறாங்களே, எந்த ஜாதியை தான் பேசாமல் இருக்காங்க, எல்லா ஜாதியும் சகட்டு மணிக்கு தான் இன்றைக்கி பேசுகிறாங்களா? அப்போ அந்த சட்டம் என்பது முறைப்படுத்த வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரை மேலூர் பகுதியில் சகோதரர் ராம் பிரகாஷ் அவருடைய மரணத்திற்கு நீதி கேட்டு தேவர் சமுதாய தலைவர்கள் அனைவரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தாங்க. பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டார்கள். இதில் நீதி வேண்டி நடத்திய இந்த போராட்டத்தில், இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்று பேசிய தலைவர்கள் மீதெல்லாம் பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீதி வேண்டி போராடிய தலைவர்கள் மீது பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சிலர் வந்து இவர்கள் பேசிய பேச்சு வந்து எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குகிறது, இவர்கள் எங்கள் சமுதாயத்தை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்கள், நாங்கள் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருப்பதால் எங்களை வந்து மிகவும் இழிவாக வந்து பேசியிருக்காங்க, இழிவுபடுத்துகிற மாதிரி பேசியிருக்காங்க, எங்கள் சமுதாயமே அப்படி தான், எங்கள் சமுதாயத்தையே ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுக்கணும், இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் காரணமாக சமுதாய தலைவர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. KN Esakkiraja Thevar அவர்கள், அதன் பிறகு kcthirumaranji அவர்கள், அதுக்கப்புறம் முத்துக்குமார், அதுக்கப்புறம் முரளிதரன், முரளி அம்பலம், இப்படி அந்த இடத்தில் பேசிய PV கதிரவன் அவர்கள், சங்கிலி அவர்கள், இப்படியெல்லாம் அந்த இடத்தில் பேசிய அத்தனை பேர் மீதும் பிசிஆர் வழக்கானது பதிவு செய்யப்பட்டுள்ளது. சரியான நடைமுறையா அப்படின்னு? ஏன்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக, ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக இதே முக்குலத்தோர் சமுதாயத்தை பற்றி மிகவும் தரக்குறைவாக இழிவான முறையில் அரசியல் கட்சி தலைவர்கள், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் மேடையில் வந்து தேவர் சமுதாயத்தையும் முக்குலத்தோர் சமுதாயத்தையும் இழிவாக பேசினாங்க, வன்முறையை தூண்டுற மாதிரி. இன்னைக்கு இவர்கள் கொடுத்திருக்க அதே காரணங்கள் தான் அன்றைக்கும் இருந்தது. அன்றைக்கும் வன்முறையை தூண்டுற மாதிரி, அதாவது நீ அருவா எடுத்தால் தான் வெட்டுமா, அது நான் எடுத்தாலும் வெட்டும் அப்படின்னு சொல்லி அதே விஷயத்தை, வன்முறையை தூண்டுற அதே விஷயத்தை அவர்களும் பேசியிருந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தோட பெயரை சொல்லியே பேசியிருந்தார்கள். ஆனால் இங்கே அப்படி எந்த எதுவுமே குறிப்பிட்ட சமுதாயத்தை குறிப்பிட்டு எதுவுமே பேசலை. ஆனால் அங்கே கள்ளர், மறவர், அகம்படியர் அப்படின்னு சொல்லிட்டு முக்குலத்தோர் சமுதாயம் தேவரினத்தை குறிப்பிட்டே சிலர் வந்து இவர்கள்லாம் இப்படி தான், இவர்கள் இப்படி தான் பேசுகிறாங்க. குறிப்பாக குற்றப்பரம்பரை சட்டம், ஆங்கிலேயர்களால் போடப்பட்ட அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை இன்னைக்கு எடுத்து வச்சு பேசுகிறாங்க. அது ஆங்கிலேயர்கள் காலத்தில் ஆங்கிலேயர்களுக்கு அடங்காத, ஆங்கிலேயர்களால் அடக்க முடியாத, அடிபணியாத சமுதாயத்தின் மீதான ஒரு சட்டமாக போடப்பட்டது அந்த குற்றப்பரம்பரை சட்டம். அது வந்து இந்திய அரசாங்கம் அமைந்த பிறகு அது போராடி அந்த சட்டமானது நீக்கப்பட்டு விட்டது. ஆனால் இன்றும் அதை குறித்து பேசுகிறாங்க சிலர் யூடியூப் சேனலில். அதாவது பார்த்தீங்கன்னா சில யூடியூப் சேனல்ஸ், அதாவது நம்ம பரிதாபங்கள் யூடியூப் சேனல்ஸ்லாம் மறைமுகமாக இன்றைக்கும் அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை குறிப்பிட்டு கைரேகையெல்லாம் காட்டி ஓப்பனாகவே பேசுனாங்க. அவர்கள் மீது எல்லாம் ஏதாவது வழக்கு பதிவு செய்யப்பட்டதா? அதற்கும் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. கோவையில் பார்த்தீங்கன்னா மனு கொடுத்தாங்க, வழக்கறிஞர்கள் சென்று மனு கொடுத்தாங்க. ஆனால் வழக்கு பதிவு செய்யப்பட்டதா? இந்த காணொலி நீக்கப்பட்டதா? இல்லை.
அதே மாதிரி இன்றைக்கும் பல யூடியூப் சேனல்ஸில் வந்து தவறாக முக்குலத்தோர் சமுதாயத்தை வந்து தவறாக குறிப்பிட்டு என்னெல்லாமோ பேசுகிறாங்க, தொடர்ந்து பேசிட்டு தான் வராங்க. ஓகேவா? இருந்தும் அவர்கள் மீதெல்லாம் ஏதாவது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா, ஏதாவது சட்ட நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னா எந்த நடவடிக்கையும் எடுக்காது. பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தோட நிறுவன தலைவர் அண்ணன் கே esakkiraja Pandian அவர்களுடைய ஆணைக்கிணங்க பல்வேறு இடங்களில் தேவர் சமுதாயத்தை பற்றி தவறாக பேசுகிறவர்கள் குறித்து மனு கொடுக்கப்பட்டது, நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு. ஆனால் எங்கேயாவது மனு கொடுக்கப்பட்ட இடங்களில் நடவடிக்கை எடுக்கப்பட்டதா, வழக்கு பதிவு செய்யப்பட்டதா அப்படின்னா எங்கேயுமே இல்லை. ஆனால் இதே முக்குலத்தோர் சமுதாயம் அவங்க பேசுனதுக்கு பதிலுக்கு பேசியிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நீ இப்படி தொடர்ந்து இப்படி நீ பேசிட்டே வருவ, நாங்கள் கேட்டுக்கிட்டே இருப்போமா அப்படின்னு சொல்லி பேசினாலே உடனே வழக்கு, பிசிஆர் வழக்கு அப்படிங்கிறத போட்டுறாங்க. அன்றைய காலத்தில் அந்த பிசிஆர் சட்டம் வந்து சரியாக இருந்திருக்கலாம். அன்றைய காலத்தில் வந்து பிசிஆர் அப்படிங்கிறது ஒரு சரியான சட்டமாக அன்றைய காலத்தில் ஒடுக்குமுறை, அடக்குமுறை, தலித் மக்கள் மீதான அடக்குமுறை அதிகமாக இருந்திருக்கும். அதனால பிசிஆர் சட்டம் என்பது போடப்பட்டது. கிராமங்களில் ஒரு கிராமத்தில் வந்து ஒருத்தர் வந்து பேசும்போது டக்குன்னு ஜாதியை பற்றி பேசிட்டான் அப்படின்னா அவன் மேலே பிசிஆர் போடுவாங்க. ஓகேவா? அது நியாயமான நடைமுறை, அது இருந்தது. ஆனால் இன்றைக்கு தான் எல்லாருமே பேசுகிறாங்களே, எந்த ஜாதியை தான் பேசாமல் இருக்காங்க, எல்லா ஜாதியும் சகட்டு மணிக்கு தான் இன்றைக்கி பேசுகிறாங்களே. அப்போ அந்த சட்டம் என்பது முறைப்படுத்த வேண்டும், சரியாக வந்து அதை முறைப்படுத்த வேண்டும். இன்னைக்கு நிலவரம் வேறு, இன்னைக்கு சூழ்நிலை மாறி, இன்னைக்கு காலம் மாறிப்போச்சு, இன்னைக்கு சிஸ்டம் வேறு. இன்னைக்கு வந்து ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு உட்காந்து இஷ்டத்துக்கு எல்லாம் பேசுகிறான். ஃபேக் ஐடி அந்த யாருனே தெரியாது, அவன் யாருனே தெரியாது, முகத்தையும் காட்ட மாட்டான். சும்மா ஒரு சிம்பிளில் வச்சுக்கிட்டு தேவர் சமுதாயத்தை பற்றி தப்பு தப்பாக எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுறான். எடிட் பண்ணி அதை மூஞ்ச மட்டும் தூக்கி வச்சுக்கிட்டு எடிட் பண்ணி போடுறான். தேவர் சமுதாயத்தை உள்ள தலைவர்களை தவறாக பேசுகிறான். சமுதாயத்தை குறிப்பிட்டு இவங்கெல்லாம் இப்படி இவங்கெல்லாம் அப்படின்னு குறிப்பிட்டு என்னெல்லாமோ பேசுகிறான். அப்போ அதுக்கெல்லாம் சட்டம் எங்கே? அப்போ அந்த சமுதாய மக்களுக்கெல்லாம் வந்து மனசு பாதிக்கப்படாதா? உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? இது என்ன சட்டம்? சிந்தித்து பாருங்கள். இந்த சட்டம் வந்து முறைப்படுத்தப்பட வேண்டும். இந்த சட்டம் குறிப்பாக இந்த பிசிஆர் சட்டமானது முறைப்படுத்த வேண்டும். இவர்கள் வந்து நாங்கள் தலித் இல்லை நாங்கள் அப்படின்னு பேசுகிறாங்க, எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் கொடுங்க, நாங்கள் அதுலேருந்து வெளியே வரோம் அப்படிலாம் பேசுகிறாங்க. பேசுகிற அதே நேரத்தில் வந்து பிசிஆரையும் போடுறாங்க. சிந்தித்து பாருங்கள். தலித் இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க, அதே நேரத்தில் பிசிஆர் எப்படி போட முடியும்? இது வந்து அரசாங்கம் வந்து சிந்திக்க வேண்டும், அரசும் சிந்திக்க வேண்டும். இது வந்து இந்த சட்டம் வந்து முறைப்படுத்தப்பட வேண்டும். மத்திய அரசாங்கம் வந்து இதில் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பிசிஆர் வந்து உடனடியாக முறைப்படுத்த வேண்டும். இந்த பிசிஆர் அப்படின்னா அப்போ எல்லா சமுதாயத்தையும் அந்த சட்டத்தில் வந்து இடம் கொடுங்க. நீ எந்த ஜாதியும் பற்றி நீ தவறாக பேசக்கூடாது. நீ எந்த ஜாதியும் பற்றி தவறாக காழ்ப்புணர்ச்சியோடு வன்மமாக இவர்கள் வந்து அப்படி இப்படின்னு நீ வந்து தப்பு தப்பாக பேசின அப்படின்னா உனக்கு வந்து தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தை வந்து பொதுவாக்கணும். உலகத்தில் இந்த சட்டம் தான் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கும். உலகத்தில் எங்கேயாவது போய் பார்த்தீங்கன்னா சட்டம் தான் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கும். இங்கே சட்டமே வந்து ஜாதி பார்த்தா என்னப்பா, யார்கிட்ட போய் கேட்குறது? கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை, ஆடிச்சான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. ஸோ ஒரு பிரச்சனை அப்படின்னா சட்டத்துக்கிட்ட போனால் சட்டமே வந்து ஜாதி பார்த்து தான் செயல்படுது அப்படின்னா யார்கிட்ட போய் கேட்குறது? நீதி தராசே வந்து ஒரு பக்கமாக இருந்துச்சுன்னா அப்போ நம்ம நீதியை யார்கிட்ட தான் போய் கேட்குறது, எங்கே தான் போய் கேட்குறது? இவர்கள் யூடியூப் சேனல்ஸ்லாம் எந்த மாதிரியான பேசிட்டு, எந்த மாதிரியான வன்மமாக பேசிகிட்டு இருக்காங்க மறைமுகமாக. அதுலேருந்து சட்டத்தோட நிலைவு நிலைமை சுழிச்சு அவங்க வந்து ஜாதிய வன்மத்தை கக்குறாங்களாம். சட்டத்தோட வளைவு நெளிவுல வந்து எப்படி பேசினா இவங்களுக்கு வந்து பிரச்சனை வராது, நம்மக்கிட்ட சட்டத்தில் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டைட்டில் பெருசாக போட்டுறது, போட்டுட்டு உள்ளே உட்காந்து கரெக்டாக பேசிடுறது. அந்த மாதிரி இவர்கள் வந்து தொடர்ந்து செயல்பட்டு வராங்க. பரிதாபங்கள் யூடியூப் சேனல்லாம் ஓப்பனாக பேச வேண்டியதானே. நீ தைரியமான ஆம்பளையாக இருந்தால் நீ ஓப்பனாக பேசியிருக்கணும். அப்படி பேசாமல் மறைமுகமாக கைரேகை காட்டி போடுறது, இந்த மாதிரியெல்லாம் பேசி தொடர்ந்து மேடைகளில் ஜாதியை குறிப்பிட்டு பேசினா உனக்கு அப்படியே ஓப்பனாக பேசுகிறாப்புல. ஜாதி பேரை குறிப்பிட்ட கூப்பிட்டா பேசினா உனக்கு ஜாதி பேரை குறிப்பிட்டு பேசினா உனக்கு கோபம் வந்துடும் அப்படின்னா அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லியே பேசுகிறாங்க. அப்போ அவர்கள் மீதெல்லாம் சட்டம் பாயுமா பாயாதா? அவர்கள் மீதெல்லாம் பாயாத சட்டம் இவர்கள் மீது மட்டும் ஏன் பாய்கிறது? இப்போ முக்குலத்தோர் சமுதாயத்தின் மீதான மட்டும் எதற்காக இந்த சட்டங்கள் பாய்கிறது? இவர்கள் மீது மட்டும் எதற்கு பிசிஆர் வழக்கு? அவங்களும் பேசுகிறாங்க, இவங்களும் பேசுகிறாங்க. அப்போ இவர்கள் மீது மட்டும் எதற்கு பிசிஆர் வழக்கு? இவர்கள் வந்து தேசத்துக்காக போராடினது குத்தமா? இந்த முக்குலத்தோர் சமுதாயம் இந்த தேசத்தை உருவாக்குவதற்கும் தேசத்தை கட்டமைப்பதற்கும் மிகப்பெரிய உயிர் பலியெல்லாம் கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய உயிர் போராட்டங்களிலும் போர்க்களத்திலும் அதிகமான பேர் உயிர் இறந்திருக்காங்க. அதுதான் காரணமாக இந்தியாவுக்கு சுதந்திரத்திற்காக முதல் குரல் கொடுத்த வரிசையில் முதலாளாக நின்றது குற்றமா? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சண்டைக்கு ஆள் வேணும்னு கேட்கும்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மொத்தமாக அங்கேருந்து இந்த மக்கள் எல்லாம் அங்கே போய் சண்டை போடுங்க, இங்கே இருந்து சண்டை போடாங்க, எப்பா நாட்டுக்காக போய் சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனது குத்தமா? இந்த தேசம் அப்போ இந்த மக்களுக்கு என்ன மரியாதையை கொடுக்கிறது? இந்த தேசத்திற்காக போராடிய மக்களுக்கு இந்த தேசம் என்ன மாதிரியான மரியாதையை கொடுக்குது? ஏதாவது ஒரு சட்ட பாதுகாப்பு இந்த மக்களுக்கு கொடுத்துருக்கா? சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை இந்த பிசிஆரை வந்து சரிப்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். பிசிஆர் வந்து பொதுவாக மாற்ற வேண்டும். அனைத்து சமுதாயங்களுக்கும் எந்த சமுதாயத்தை பற்றி நீ பேசினாலும் அவர்கள் மீது பிசிஆர் பாயும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து முறைப்படுத்த வேண்டும். அதற்காக முக்குலத்தோர் சமுதாய தலைவர்களும் சரி, தலித் அல்லாத சமுதாயத்தை சார்ந்தவர்களும் சரி, அனைவரும் ஓரணியில் நின்று குரல் கொடுக்க வேண்டும். நன்றி. மீண்டும் ஒரு காணொளி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.